அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தாயும் தாரமும் தவிர்க்காதே யாரையும். உன்னை படைத்தது உந்தன் தாய் என்பதனால், உன்னை படைத்தது உந்தன் தாய் என்பதனால் அவளை பாதுகாத்து அன்பாக நீ நடத்து. ஆசையை கொட்டி பாசமாக வளர்த்தவளை, ஆசையை கொட்டி பாசமாக வளர்த்தவளை ஆளாக்கி வளர்த்தெடுக்க அரும்பாடு பட்டிருப்பாள். ஈரைந்து மாதம் இரவு பகல் தான் சுமந்து, ஈரைந்து மாதம் இரவு பகல் தான் சுமந்து உருண்டு தான் படுத்தால் உனக்கு அது வலிக்குமென்று, உருண்டு தான் படுத்தால் உனக்கு அது வலிக்குமென்று உன்னையே மனம் எண்ணி உருகித் தவித்தவளை, உன்னையே மனம் எண்ணி உருகித் தவித்தவளை ஒதுக்கி வைத்து நீயும் உதாசீனம் செய்யாதே. ஆசிரியராய் தான் இருந்து ஆளாக்கி விட்டவளை, ஆசிரியராய் தான் இருந்து ஆளாக்கி விட்டவளை ஆசையாக மனம் முடித்து பாசமாக பார்த்தவளை அன்புடனே அனுசரித்து அகமகிழ்ந்து வாழ்ந்தபடி, அன்புடனே அனுசரித்து அகமகிழ்ந்து வாழ்ந்தபடி வாரிசை பெற்றெடுத்து வாழ்த்து பெற்று சேர்ந்து வாழ். சண்டை சாடி வந்தாலும் சகஜமாக அதை ஏற்று, சண்டை சாடி வந்தாலும் சகஜமாக அதை ஏற்று சமாதானம் செய்தபடி சாதுரியமாய் நீ நடத்து. தாயும் தாரமும் தவறேதும் செய்துவிட்டால், தாயும் தாரமும் சவரேதும் செய்துவிட்டால் தண்டனை தாராமல் தள்ளி செலுத்தி நீ வாழ். தாயினிடத்தில் தாரத்தை மட்டம் தட்டி பேசாதே, தாயினிடத்தில் தாரத்தை மட்டம் தட்டி பேசாதே. தாரத்திடம் பேசும்போதும் தாயை விட்டு கொடுக்காதே. தாயிடத்தில் தாரத்தை மட்டம் தட்டி பேசாதே, தாரத்திடம் பேசும்போதும் தாயை விட்டு கொடுக்காதே. உன்னை படைத்த கடவுள் அவளை உயிராய் எண்ணி மகிழு நீயும், உன்னை படைத்த கடவுள் அவளை உயிராய் எண்ணி மகிழு நீயும். உனக்காக படைக்கப்பட்டு உனை நாடி வந்தவளை, உனக்காக படைக்கப்பட்டு உனை நாடி வந்தவளை உயிராக நேசித்து உன் அன்பை நீ செலுத்து. இருவரையும் ஒன்றாக இறுதி வரை காத்தாலே, இருவரையும் ஒன்றாக இறுதி வரை காத்தாலே இல்வாழ்க்கை இனித்திருக்கும், இன்பம் பொங்கும் என்றும் என்றும்.
உன்னை படைத்தது உந்தன் தாய் என்பதனால் அவளை பாதுகாத்து அன்பாக நீ நடத்து. ஆசையை கொட்டி பாசமாக வளர்த்தவளை ஆளாக்கி வளர்த்தெடுக்க அரும்பாடுபட்டிருப்பாள். ஈரைந்து மாதம் இரவு பகல் தான் சுமந்து உருண்டு தான் படுத்தால் உனக்கு அது வலிக்குமென்று உன்னையே மனம் எண்ணி உருகித் தவித்தவளை ஒதுக்கி வைத்து நீயும் உதாசீனம் செய்யாதே. ஆசிரியராய் தான் இருந்து ஆளாக்கி விட்டவளை ஆசையாக மனமுடித்து பாசமாக பார்த்தவளை அன்புடனே அனுசரித்து அகமகிழ்ந்து வாழ்ந்தபடி வாரிசை பெற்றெடுத்து வாழ்த்து பெற்று சேர்ந்து வாழ். சண்டை சாடி வந்தாலும் சகஜமாக அதை ஏற்று சமாதானம் செய்தபடி சாதுரியமாய் நீ நடத்து. தாயும் தாரமும் தவறேதும் செய்துவிட்டால் தண்டனை தாராமல் தள்ளி செலுத்தி நீ வாழ். தாயினிடத்தில் தாரத்தை மட்டம் தட்டி பேசாதே. தாயிடத்தில் தாரத்தை மட்டம் தட்டி பேசாதே. தாரத்திடம் பேசும்போதும் தாயை விட்டு கொடுக்காதே. உன்னை படைத்த கடவுள் அவளை உயிராய் எண்ணி மகிழு நீயும். உனக்காக படைக்கப்பட்டு உனை நாடி வந்தவளை உயிராக நேசித்து உன் அன்பை நீ செலுத்து. இருவரையும் ஒன்றாக இறுதி வரை காத்தாலே இருவரையும் ஒன்றாக இறுதி வரை காத்தாலே இல்வாழ்க்கை இனித்திருக்கும், இன்பம் பொங்கும் என்றுமென்றும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.